அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோடு சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதான். என்ன சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா, விஜயோட ஆஃபீஸு, விஜய் வந்து ஆஃபீஸ் போக சொல்லுவார் காவேரியை. அங்கே போய் பார்த்தா சயன், அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தார் இல்லையா விஜய், அது வந்து காவேரிக்கு தெரிய வருது. அது சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி ஹைலைட்டில் வந்துட்டு இன்றைக்கி எது பெஸ்ட்டாக இருந்தது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். கண்டிப்பாக அது வந்து காவேரி எமோஷ்னலாக ஆகிட்டாங்க அந்த இடத்துல. கொஞ்சம் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரே, நம்ம அந்த இடத்துல யோசிக்காம விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஐயப்பன் வந்து கூட சொல்லுவார், என்ன சொல்லுவார் அப்படின்னா, மேடம் நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பண்ணணும் அப்படின்னு சார் நினச்சிருந்தாரு, அது வந்து அந்த இடத்துல தான் சொதப்பிடுச்சு மேடம், ரொம்ப கஷ்டமாக சார் வந்து ஃபீல் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி கிட்ட ஐயப்பன் வந்து சொல்லிவிட்டு அந்த பாஸ்புக் எடுத்து வந்து கொடுப்பாங்க, அந்த செக் புக்கை. நீங்கள் இதில் கையெழுத்து போடணும் மேடம் அப்படின்னு சொன்னோடனே காவேரிக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். அப்படியே சைன் போட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஃபீல் பண்ணிவிட்டு உக்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து இப்போ அப்பள பிஸ்னஸ்ஸு நிறைய நமக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா என்ன பேசிகிட்டு இருக்காங்க, அப்பள பிஸ்னஸுக்கு நிறைய ஆர்டர் வந்திருக்கு, நம்ம எப்படி பண்ண போகிறோம், இடம் பத்தாது, இட வசதி வேணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு காவேரி விஜயோட இடத்துல தான் வந்து அவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அவங்களுக்குன்னு ஒரு வீடு ரெடி பண்ணியிருக்கார் இல்லையா விஜய், அந்த இடத்துல தான் கொண்டு போய் இது பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க காவேரி, அந்த இடத்துல விஜய் இல்லை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ட்ராக் வந்து கொஞ்சம் இனிமேல் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சூப்பராக வந்து காவேரி எமோஷ்னலாக வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவளை பார்க்கும் போதே கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ இது நம்ம பண்ணி அவர் பண்ணியிருக்காரு, நமக்கு நம்ம வந்து தெரியாமல் அவரை கூட வந்து பயங்கரமாக சண்டை போட்டு இவ்வளோ பிரச்சனையாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரிக்கு கில்ட்டியாக ஃபீல் ஆயிடுச்சு. அது அந்த ஃபீலிங்ஸோடு தான் இருக்காங்க. விஜய் பார்க்குறது வரை இந்த கில்ட்டி ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யும் காவேரிக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சாரதாவும் குமரனோட அம்மா சாந்தி அவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி வந்து ட பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் இன்றைக்கி நிறைய டைலாக்கு அப்படிங்கிறது. இப்போ போலீஸ் விஜயை தேடி வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல மாமி வந்து பயங்கரமாக வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்க காவேரி கிட்ட, அவ நான் விஜயோட ஃபோன் வந்து எனக்கு ரீச் ஆகலை, நீ பேசின அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்லிடு அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. அது மாமி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல காவேரி அமைதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானல் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல கங்கா ஸ்கோர் பண்ணாங்க. சூப்பராக பேசினாங்க கங்கா. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அவ்வளோ அழகாக அங்கே வந்து கங்கா பேசினாங்க. என்ன பேசினாங்க? ஒரே ஒரு டைலாக் தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எதுக்கு ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க, அவள் எவ்வளோ பெரிய விஷயத்தில் சிக்கலில் மாட்டியிருக்கா, ம் அவளுக்கு துணையாக நிற்கிறத விட்டுட்டு நீங்கள் ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்களே, இதோடு இந்த பேச்சை விட்டுறணும், இனிமேல் ஊருக்குன்ற பேச்சை பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொன்னோன்னே எல்லாருமே ஒரு அமைதியாகிடுவாங்க. அது கரெக்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கங்கா வந்து சூப்பராக பேசினாங்க. அந்த இடத்துல ஒரே ஒரு வார்த்தை தான் பேசினாங்க, அது அழகாக சூப்பராக நச்சுன்னு பேசினாங்க அப்படிங்கிறதான். இனிமேல் வந்து சாரதா பேசினாலுமே கங்கா வந்து சத்தம் போட்டு ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க அப்படின்றதான். அது மட்டும் இல்லாமல் அதாவது எப்போ பாரு பொழுதூனிக்கு காவேரி தான் காரணம் காவேரி தான் காரணம்னு சொல்லிட்டு கடுப்பேற்றிக்கிட்டு அவங்க இருந்தப்போ வந்து எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு. என்னடா இப்படி எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிகிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் போலீஸ் வந்து துருவி துருவி காவேரியை கேள்வி கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க வந்து என்னடா நீ வந்து நேற்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த, உன்னோட விஜய் தான் வந்தான் அப்படின்னு சொல்லி, விஜய் கூட தான் நீ வந்த அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அது வந்து போலீஸ் வந்து அதை சொல்லாமே வந்து மறைச்சிட்டாங்க. இப்போ எங்கள் பொண்ணு அவரோட பேசுகிறதில்ல வைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்லும் போது கூட போலீஸ் வந்து அமைதியாக தான் இருந்தாங்க. அது நல்லா இருந்தது. என்னடா அவ்வளோ அமைதியாக இருக்கார் அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, அந்த இடத்துல அதை அவங்க அம்மாவுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதான். இப்போ ஒன்னடி நீ அந்த போலீஸ் போனதுக்கப்புறமா வந்து சாரதா வந்து கேட்பாங்க, எக்ஸிபிஷனுக்கு உன்னை பார்க்க அந்த பையன் வந்தானாமே அப்படின்னு சொல்லி மாமி சொல்லிட்டு போகாமே வந்து கேட்பாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுவாங்க. அப்போ எதுக்கு வந்தான் அப்படின்னு சொல்லும்போது, உங்ககிட்ட வந்து அந்த வெண்ணிலா வந்து சண்டை போட்டதுனால நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து சாரி கேட்க வந்தார்ல, அதே மாதிரி தான் என்கிட்டயும் வந்து சாரி கேட்க வந்தார். இதில் என்னம்மா இருக்குது, இது எதுக்குமா பெரிய விஷயமா நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து மாமி வந்து எக்ஸிபிஷனுக்கு வந்து தான் சொல்லிட்டு போவாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அலைஞ்சது எதுவுமே வந்து காவேரிக்கு தெரியாது இல்லையா, அதை எப்படி அவங்க வந்து எடுத்துக்கிற அடுத்தடுத்து எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறதான். இப்போ ஆஃபீஸ் போகிறாங்க. ஆஃபீஸ் போயிட்டு வர வழியில் எனக்கு தெரிஞ்சு விஜய் பார்ப்பாங்க, அதாவது விஜய் இந்த நிவின் குமரன் பார்ப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் இந்த மாதிரி குமரன் நிவின் வந்து கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி விஜய் வந்து தலைமறைவுன்னு சொல்லி பேசிக்கிறாங்களே, என்னாச்சு ஏதாச்சு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லும்போது நிவின்கிட்ட வந்து காவேரி எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இவ்வளோ தூரம் நடந்திருக்கா, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி நிவின் வந்து கேட்க போகிறாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து நிவின் வந்து விஜய்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அப்பள பிஸ்னஸ் வேறு டெவலப் ஆகிடுச்சு, ஆளுங்க போட்டு வேலை செய்யணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளாம் வேலை செய்ய முடியாது, ஆளுங்க போட்டால் தான் சரியாக வரும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகள் கண்டிப்பாக போகும் அப்படிங்கிறதான். இப்போ காவேரி விஜய் ஓட ஆஃபீஸு இதையும் சேர்த்து பார்த்துக்கணும், இந்த அப்பள பிஸ்னஸையும் பார்த்துக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் விஜய் வந்து ஒரே டைலாக்கில் முடிச்சிட்டாரு, நீ ஆஃபீஸை போய் பார்த்துக்க அப்படின்னு. அப்போ கொஞ்ச நாளைக்கு அவர் வரமாட்டார் அப்படிங்கிற அப்படிங்கிறதான். அதை வந்து எப்படி அவங்க காவேரி ஹேண்டில் பண்ணுறாங்க, நல்ல நல்ல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இப்போ காவேரிக்கு ஒரு வீடு பார்த்துருக்காரு இல்லையா, நம்மளோட விஜய் சொந்தமாக வீடு கட்டுறாரு இல்லையா. இப்போ வந்து மாமி வந்து என்ன பண்ண போகிறாங்க, நீ வந்து வீடை காலி பண்ணு, வந்தோடனே போலீஸ்லாம் வராங்க, எல்லாமே வராங்க. விஜய் வந்தோடனே வந்து வீடை காலி பண்ணுங்கள், நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அந்த இடத்துல வந்து விஜய் வந்து என்ன சொல்ல போகிறாரு, கண்டிப்பாக நாங்கள் வீடை காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை நம்ம வீடு ரெடி ஆயிடுச்சு, நீ அங்கே வந்து உங்கள் ஃபேமிலி தங்க வை அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாரு. அதுக்கு சாரதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். காவேரிக்கு ஓகே தான், கங்காவுக்கும் ஓகேவாக தான் இருக்கும். ஆனால் சாரதா என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நல்ல மகாநதியில் பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. ஆனால் எல்லா பிரச்சனையும் காவேரி தலையில் தான் விழுந்திருக்கு. அதை எப்படி அவங்க அதிலேருந்து தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். சாரதா, இந்த சாந்தி இவங்கெல்லாம் வந்து எந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பார்ப்போம். விஜய் தலைமறைவாக இருக்கிறது எவ்வளோ நாளைக்கு இருப்பார் அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த பிரச்சனையை எப்படி முடிக்கிறாங்க அப்படிங்கிறத அதையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ காவேரிக்கு வந்து நிவின் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. இப்போ நி குமரனும் போய் நிவின்கிட்ட சொல்லி இந்த மாதிரி அவன் பிரச்சனையில் இருக்கார் போலடா அப்படின்னு சொல்லும்போது இப்போ போலீஸு ப்ரெஸ்ஸு மீடியான்னு வந்துருச்சுன்னா எல்லாருக்குமே தெரிய வந்துடும் இல்லையா? அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே மக்களே, உங்களோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா?